எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவயானி பேசுகிறேன். Balaji vocational skill development academy, இந்த அகாடமி நடத்திட்டுருக்காங்க ஸ்ருதிகா அண்ட் ஹர் ஹஸ்பண்ட் பிரசன்னகுமார். இந்த அகாடமியில் நிறைய டீச்சர்ஸை இவங்க ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இந்த அகாடமி கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருஷமாக இவங்க நடத்திட்டுருக்குறாங்க. அண்ட் இந்த அகாடமியிலேருந்து கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்டுக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்லைனில் நிறைய கோர்சஸ் எடுத்துகிட்டு படிச்சுட்டு, ஸ்பெஷலி பெண்கள், நிறைய பெண்கள் வந்து கோர்சஸ் எடுத்துட்டு படிச்சுட்டு சுய தொழிலை ஆரம்பிச்சிருக்காங்க. நாம் ஆஸ் பெண்கள் வந்து நம்ம மல்டி டாஸ்கர்ஸ், குடும்பம், ஹஸ்பண்ட், குழந்தைங்க, இன்லாஸ், ஃபேமிலி பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கு வந்து தன்னோட திறமை சில நேரம் நிறைய திறமை உள்ள ஒரு பெண்ணாக இருக்கலாம். ஆனால் ஃபேமிலியில் வந்து சுற்றி இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டினால் அந்த திறமை வெளியில் வராமல் இருக்கலாம். ஆனால் இவங்களோட அகாடமி அந்த மாதிரி நிறைய பெண்களை வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அந்த அகாடமி மூலமாக படிச்சுட்டு இன்றைக்கி சுய தொழிலில் வந்துட்டு ரொம்ப அழகாக வந்து பணத்தையும் சம்பாதிக்கிறாங்க, ஃபேமிலியும் பார்க்குறாங்க, அண்டு சொந்த காலில் நிற்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸ்ருதிகா.
Thank you, thank you so much. Thank you ma'am.
இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராமில் இவங்க ஒரு புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புக்கில் வந்து ஒரு பெண்ணு வந்து, பெண் மட்டும் இல்லை, சுய தொழில் பண்ணுறதுக்கு ஒரு கைடு. அந்த கைடில் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க ஏகப்பட்ட சுய நம்ம சொந்தமாக ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கலாம். பேக்கிங்காக இருக்கலாம், டெய்லரிங்காக இருக்கலாம், பெயிண்டிங்காக இருக்கலாம். இந்த மாதிரி அந் அதை அதை பண்ணுறதுக்கு எப்படி பண்ணலாம், அதுக்கு யாரை காண்டாக்ட் பண்ணணும், அதோட நம்பர்ஸு, அதோட ரூட் என்ன, எல்லாமே ஒரு கைடு மாதிரி இவங்க ஒரு புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து ப்ரோக்ராமில் வந்து கிட்டத்தட்ட ஐநூறு லேடிஸ் ஒன்றா நின்று ஃபோனிக்ஸ் பாடல் பாடினாங்க.
Teachers ma'am, five hundred teachers.
Teachers, five hundred teachers ஒன்றா நின்று அண்ணா அண்ணா லைப்ரரியில் வந்து இந்த ஆடிட்டோரியமில் வந்து ஒன்றா நின்று ஃபோனிக்ஸ் பாடலை பாடினாங்க. அண்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இந்த மாதிரி நான் first time நான் பார்த்தேன். ஸோ நைஸ்லி பாடினாங்க. அண்ட் வேர்ல்ட் ரெக்கார்டு இன்னைக்கு வந்து இவங்க சாதிச்சிருக்காங்க. ஸோ அந்த பெண்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
Thanks ma'am.
Very nice, very nice. And அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன ட்ராஃபீஸ் எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த ட்ராஃபீஸ் வந்து ஸ்பெஷல் சில்ட்ரன் ரெடி பண்ணியிருக்காங்க. டிசேபிள் சில்ட்ரன், ஸ்பெஷல் சில்ட்ரன் வந்து தன்னோட கையால் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ட்ராஃபீஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ட்ராஃபீஸ் எங்களுக்கு கொடுத்தாங்க. இனிமே ட்ராஃபீஸ் கொடுக்கணும்னா அந்த மாதிரி ட்ராஃபீஸ் கொடுக்கலாம். நிஜமாவே உங்கள் இன்ஸ்டிடியூஷனில் வந்து இவங்கள வந்து ஆன்லைனில் வந்து காண்டாக்ட் பண்ணி யாருக்கும் ட்ராஃபீஸ் கொடுக்கணும்னா you can you can get those trophies from this academy, which are made by beautiful special children you know So they are doing such beautiful work, awesome work.
கண்டிப்பா.
All the best to this uh, Balaji Vocational uh, uh, spe- uh, Academy. Uh, மேலும் மேலும் இவங்க ரொம்ப சிறப்பாக பண்ணணும் and lots and lots of students should learn from here. Thank you so much.